வணக்கம். writer santhanam speaks என்கிற எனது யூடியூப் சேனலின் 121வது காணொலிக்கு தெரிந்தெடுக்கப்பட்ட பார்வையாளர்களை வரவேற்பதில் மீண்டும் மகிழ்ச்சி அடைகிறேன். என்னை நேரடியாக தீண்டிய யூஜி கிருஷ்ணமூர்த்தி என்னும் ஞானியின் நினைவு தினம் இன்று. இவர் பற்றி பல காணொலிகளில் பேசியுள்ளேன், ஆங்கிலத்தில் பேசியுள்ளேன். தற்போதைய, அதுவும் 3 வருடங்களாக பேசி வருகிறேன். தற்போதைய எனது தமிழ் பேச்சின் நோக்கம் யூஜி பற்றி அதிகம் தெரியாத தமிழர்களுக்கு அறிமுகம் செய்வதுதான். இத்தனைக்கும் யூஜி சென்னையில் படித்து அடையாறு தியாசபிக்கல் சொசைட்டியின் அதன் சர்வதேச பிரச்சாரகராக பணிபுரிந்தவர். மிகவும் பிரபல்யமாக அறியப்பட்ட அந்த மற்றொரு கிருஷ்ணமூர்த்தியான ஜே கிருஷ்ணமூர்த்தியின் சமகாலத்தவர். ஒருவரை ஒருவர் நன்றாக அறிந்தவர்கள். இருவரும் தெலுங்கர்கள். யூஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு வாழ்க்கை என்று இவரை நான் ஏற்கனவே தமிழில் மொழிபெயர்த்துள்ளேன். இது சென்னை கண்ணதாசன் பதிப்பகத்தாரின் வெளியீடு. இதன் மூல ஆங்கில ஆசிரியர் பிரபல திரைப்பட இயக்குனர் மகேஷ் பட். அதுவும் தற்போது யூஜியின் உலகம் தழுவிய இளம் நண்பர்கள் மற்றும் விருந்து உபச்சாரர்கள் யூஜி பேசிய நிறைய யூடியூப் வீடியோக்களை வெளியிட்டு வருகின்றனர். ஆனாலும் ஜே கிருஷ்ணமூர்த்தி அறிந்த அளவு அசல் ஞானியான யூஜி கிருஷ்ணமூர்த்தியை தமிழர்கள் அதிகம் அறியவில்லை என்பதால் யூஜிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் நானும் தொடர்ந்து பேசி வருகிறேன். அவரிடம் எனக்கு ஏற்பட்ட 3 வருட உறவில் அவரின் ஆளுமை மற்றும் ஞானம் எனக்கு அவர் பற்றிய புரிதலை, வாழ்வு பற்றிய அறிதலை ஏற்படுத்தியுள்ளது. தமிழர்களும் இந்த சித்தரை அறிய வேண்டும் என்பதும் எனது விருப்பம். இன்றைய அவரின் நினைவு நாளான ஆராதனை நாளில் கூடுதலாக அதுவும் தமிழில் ஒரு காணொலியை வெளியிட்டு அவருக்கு அஞ்சலி செலுத்துகிறேன். இத்தாலி வேலி குரோசியா கடற்கரை நகரில் 2007 மார்ச் 22ஆம் தேதி அவர் உடல் நீங்கினார். சுவிட்சர்லாந்தில் சானேன் பள்ளத்தாக்கில் அவரது 49வது வயதில் 1967ஆம் ஆண்டு அவரின் பிறந்த தினத்தில் அவரின் உடலுக்குள் ரசாயன மாற்றம் நிகழ்ந்து உடல் அணுக்களின் வெடிப்பு ஏற்பட்டு மியூட்டேஷன் ஆஃப் the cells மரணம் ஏற்பட்டு அதிர்ஷ்டவசமாக அவரின் உடலுக்கு மீள் பிறப்பு ஏற்பட்டது. இதை இந்திய ஞான மரபு ஞானம் அடைதல் என்கிறது. நமது கண்முன் வாழ்ந்த ஸ்ரீ ரமண மகரிஷியே இதற்கு சான்று. மேலும் ஞான பாடல்கள் மூலம் அறியப்படும் பட்டினத்தாரின் அனுபவமும் இதுவே. ஆனால் யூஜியோ இதை தமக்கு ஏற்பட்ட பேரிடர் என்கிறார், கலாமிட்டி என்கிறார்.
மனிதன் இதுவரை நினைத்தது, உணர்ந்தது, அனுபவித்தது எல்லாம் எனது உடல் இயக்கத்திலிருந்து தூக்கி எறியப்பட்டு விட்டது. தற்போது செயல்படுவது வாழ்வின் இயக்கம், துடிப்பு மற்றும் உயிர்ப்பு, லைஃப், பீட் அண்ட் பல்ஸ் மட்டுமே என்கிறார். இப்பேரிடர் நிகழ்ந்த ஒரு வருட இடைவெளிக்கு பின்பு பேச ஆரம்பித்தவர் அவர் மரணத் தருவாய் வரை, அதாவது 88ஆம் வயது வரை பேசிக்கொண்டே மறைந்தார். பேச்சென்றால் மேடை பேச்சு அல்ல. தன்னிடம் வந்த பார்வையாளர்கள் தொடுக்கும் கேள்விகளுக்கு அவர் அளித்த நீண்ட பதில்கள். எனது இந்த பேச்சும் யூஜியின் பல பதில்களில் ஒரு பதிலையே தலைப்பாக கொண்டுள்ளது. தலைப்பு ஞானிக்கு சீடர்கள் இல்லை என்பது. அவரை நேரடியாக கேட்டதில் இருந்தும் அவர் பேச்சின் தொகுப்பில் இருந்தும் தமிழ் ஞானிகளின் பாடல்களில் இருந்தும் இதை நான் பேசுகிறேன். தமிழை ஓரளவு அறிந்தவர் யூஜி. அதுவும் தமிழ் சித்தர்கள் பாடல்களில் அவர் நாட்டம் உள்ளவர், பிரியமுள்ளவர். நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் சித்தர் பாடல்களை சிலவற்றை என்னை அவர் ஒப்புவிக்கச் செய்து அங்குள்ளவர்களுக்கு விளக்கம் சொல்வார் ஆங்கிலத்தில். சரி, தற்போது தலைப்பிற்கு. யூஜி சொல்கிறார் என்கிற இந்த நூலின் பல மேற்கோள்களில் ஒன்றுதான் இந்த தலைப்பு. முதலில் இது ஆங்கிலத்தில் வாசித்து பிறகு மொழிபெயர்க்கிறேன். UG, a sage cannot have a follower because it is not an experience that can be shared. Even an ordinary experience you can't share with others. Can you tell somebody who has never experienced sex what the sex experience is like? இப்பொழுது தமிழில், ஒரு ஞானிக்கு சீடர்கள் இருக்க முடியாது. ஏனெனில் ஞானியின் ஞானம் பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடியாதது. ஒருவரின் சாதாரணமான அனுபவத்தையே பிறரிடம் பகிர்ந்து கொள்ள முடிவதில்லை. அப்படி இருக்கும்போது காமத்தை அறியாத ஒருவருக்கு அதை அறிந்தவர் எப்படி விளக்க முடியும்? ஆக ஒருவர் ஞானியிடம் எவ்வளவுதான் ஞானம் பற்றிய விளக்கம் கேட்டாலும் அதை கேட்பவர் சுயமாக அறியாதவரை அவர் அஞ்ஞானிதான். எனவேதான் அசல் ஞானிகள் சித்தம்போக்கு சிவன்போக்கு என்று தனியனாகவே சுற்றி வந்தார்கள். ரமண மகரிஷிக்கு திருவண்ணாமலை உலகம் என்றால் யூஜிக்கு பல தேச உலகம். இவர்களை கேட்பவர்கள்தான் உண்டு, அவர்களுக்கு சீடர்கள் கிடையாது. யூஜியின் இந்த அனுபவ உதாரணத்தை எனக்கு தெரிந்து இரண்டு தமிழ் ஞானிகள் பாடலாக பாடியுள்ளனர். முதலில் திருமூலர். முகத்தில் கண்கொண்டு காண்கின்ற மூடர்கள் அகத்தில் கண்கொண்டு காண்பதே ஆனந்தம். மகளுக்கு தாய் தன் மணாளனோடு ஆடிய சுகத்தை சொல்லென்றால் சொல்லுமாறு எங்கனே.
கணவன் சுகத்தை தாய் மகளுக்கு எப்படி வெளிப்படுத்துவது? அடுத்து தாயுமானவர் அதே கருத்தை வலியுறுத்துகிறார். என்னை உன்னை இன்னது இது என்னாமல் நிற்கும் நிலை தன்னை அருளென்ற தருணத்தில் அன்னை பெற்ற பிள்ளைக்கு சொல்லாத பெற்றிதுகான் கண்டாய் ஐயனே, உள்ளத்தின் உள்ளே உணர். ஆரம்பத்தில் ஞானியை ஞான விருப்பமுள்ள ஒருவர் சந்திப்பதில் தவறு இல்லை. யூஜியிடம் எனது சந்திப்பும் அப்படியே. ஆனால் அவர் தன்னை ஞானியின் சீடர் என்று சொல்லிக்கொள்ள முடியாது. ஞானியின் சொல் அனுபவ பகிர்வு ஆகாது. நான் இதை உங்களுக்கு எப்படி கொடுக்க முடியும் என்று அடிக்கடி கேட்பார். ஞானி வெறுமனே ஊருக்கு வழிகாட்டும் பெயர் பலகைதான். ஈடுபாடுடைய நாம் தான் ஊரை பார்த்து நடக்க வேண்டும். ஞானத்திற்கும் புறத்துறைக்கும் ஒரு வேறுபாடு உண்டு. வீணை வித்வான் ஒருவரை, அதாவது ஆர்வமுள்ள ஒருவரை சீடராக ஆக்கிக் கொண்டு அவருக்கு வீணை பயிற்சி கற்றுத்தர முடியும். மாறாக ஞானம் கற்பித்தலுக்கு அப்பாற்பட்டது. It is beyond the field of teachability. எனக்கே வழி தெரியாது, உங்களுக்கு எப்படி நான் வழிகாட்ட முடியும் என்றார் நகைச்சுவையுடன் யூஜி. கூடவே எனக்குள் ஒரு மின்னல் அடித்தது, பூமி அதிர்ச்சி ஏற்பட்டது. அது ஒரு தற்செயல், அதிர்ஷ்டம் அல்லது துரதிர்ஷ்டம் சம்பந்தப்பட்டது அது என்றார் அவர். அடுத்து அவர் இவ்வாறு எச்சரிக்கை செய்தார். அது உங்களுக்கு ஏற்படும் பட்சத்தில் அது உங்களை நிர்வாணமாக்கிவிடும், எல்லா பந்தமும் அறுந்து போய்விடும். இதற்காகவா நீங்கள் ஆசைப்படுகிறீர்கள்? வேண்டாம் என்றார். பூர்வீக பெரும் செல்வத்தை இழந்ததுடன் மனைவி மக்களை விட்டும் பிரிந்தார் யூஜி, புத்தரைப் போல. இருந்தாலும் என்னை போன்றவர்கள் சூட்சும வாழ்க்கை பற்றி அறியும் விருப்பத்துடன் ஆர்வ கோளாறினால் யூஜியை கேட்கவே செய்தோம். அவரின் குரலில் தென்பட்ட உண்மையும் உயிரோட்டமுமே அதற்கு காரணம். வியப்பூட்டும் அவரின் வார்த்தை கேட்பவரை கட்டி போட்டது. தனக்கு நேர்ந்தது 100 கோடி பேரில் ஒருவருக்கே வாய்க்கும் என்றார். அவரின் சொல்லில் ஆணவம் இல்லை, யதார்த்தம் இருந்தது. சந்தேகமில்லை, திருமூலரும் பட்டினத்தாரும் தாயுமானவரும் மாணிக்க வாசகரும் வள்ளலாரும் இந்த 100 கோடி பேர்களில் ஒருவர்தான். ஞானிக்கு சீடர்கள் இருக்க முடியாது என்று யூஜி சொல்கிறார். ஆனால் நாடு முழுவதும் குருக்களும் அவரின் பட்டாளங்களும் ஆசிரமங்களும் பெருகி வருகின்றது ஏன் என்ற கேள்விக்கு, ஏனென்றால் சந்தை குருக்களுக்கு ஞானம் வரவில்லை. சின்ன சின்ன மேஜிக் வித்தைகளை செய்து காட்டி எதையும் நம்பும் அப்பாவிகளை ஏமாற்றுகிறார்கள். அதில் இந்த சீடர் கூட்டமும் உண்டு என்கிறார் யூஜி.
அத்துடன் உங்கள் தினப்படியான வேலையை செய்யுங்கள், நான் உங்களுக்கு தருவதற்கு ஒன்றுமில்லை என்கிறார். சரி, நாம் வேறு ஒரு ஞானவானை தேடி போகலாம் என்று பார்வையாளர் கிளம்பினால் போங்கள், நான் தடுக்கவில்லை. ஆனால் அங்கும் நீங்கள் ஏமாறத்தான் போவீர்கள், உங்களின் பர்சு பத்திரம் என்பார். அத்துடன் இந்த குருக்களிடம் மிகவும் நெருங்காதீர்கள், அங்கு அதிர்ச்சி காத்திருக்கும் என்பார். ஒரு முறை ஒரு பிரபல்ய ஆன்மீக பிரச்சாரகர் தமது சீடர் பட்டாளத்துடன் யூஜியை சந்தித்த போது வாழ்வின் அடிப்படை கேள்வியை கேட்பதாக நினைத்துக் கொண்டு அந்த பிரச்சாரகர் நான் ஏன் பிறந்தேன் என்கிற கேள்வியை கேட்டார். அதற்கு யூஜி, உங்கள் பெற்றோர்கள் இணைந்தார்கள், நீங்கள் பிறந்தீர்கள் என்றதும் குருவும் சீடர்களும் கொதித்து வெளியேறினார். நான் அவருக்கு அதன்பின் பரம விரோதியாகிவிட்டேன் என்றார் யூஜி சிரித்தபடி. உங்களது பிரார்த்தனைகளெல்லாம் லௌகீகமானது என்பது அவரின் பிரிதொரு வாசகம். விளக்கிய அவர், பெரும்பாலும் யாரும் துறவியாக வேண்டுவது இல்லை, மோட்சம் கேட்பது இல்லை. திடீரென கடவுள் தோன்றி இந்தா பிடி மோட்சம் என்றால் பிரார்த்திப்போர் பின்னங்கால் பிடரியில் அடிபட ஓடிவிட மாட்டாரா என்ன என்பார். இவ்வார்த்தையை கேட்கையில் என்னவோ வேண்டத்தக்கது அறிவோய் நீ என்கிற மற்றொரு ஞானவான் மாணிக்க வாசகரின் பிரார்த்தனை பாடல் என்னுள் மின்னல் அடிக்கும். ஆக ஞானம் என்பது லௌகீக கோணத்தில் அபாயகரமானது என்றும் அதை மனதார விரும்புபவர்களை அதை அடைந்தவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம் என்று கூறும் யூஜி ஒரு அரிய தருணத்தில் உபநிட வாசகம் ஒன்றை மேற்கோள் காட்டுகிறார். அது யாரை தெரிந்தெடுக்கிறதோ அவருக்கே அது கிட்டும் என்றவர், அது கொலைகாரன், காமுகன், குடிகாரனுக்கு கூட வரலாம் என்றார். அச்சொல்லை கேட்கும்போது நமது ஊர் முன்னாள் காமுகரும் பின்னால் மகா ஞானியுமான திருப்புகழ் பாடிய அருணகிரியார் நினைவில் வந்து போவார். ஞானம் என்பது அல்லது மனிதனின் இயல்பு நிலை, the natural state என்பது பிறருக்கு தங்கத்தாம்பாளத்தில் தரும் விஷயமல்ல என்பவர், என்னிடம் ஞானம் கிடைக்கும் என்று வந்தால் நீங்கள் தவறான மனிதரிடம் வந்துள்ளீர்கள் என்பார். அவர் காலத்தில் ஞான வியாபாரம் செய்தவர் உடல் புணர்ச்சி இன்பம் மூலம் ஞானம் கிடைக்கும் என்று சொல்லி பெரும் நிதி திரட்டி ஆசிரமம் கட்டி பல ரோல்ஸ் ராய் கார்களில் பவனி வந்த ஆங்கில பாண்டித்தியம் உள்ள ஒரு பிரபல்ய சாமியாரை குறிப்பிட்டு அவரிடம் போங்கள் என்று நையாண்டி செய்தார். அந்த பகவானிடம் போய் ஏமாந்து திரும்பியவர்களில் யூஜி வாழ்க்கை வரலாற்றை எழுதிய மகேஷ் பட்டும் ஒருவர்.
பெரியோர்களே, தாய்மார்களே, என்னிடம் வாருங்கள், உங்களுக்கு ஞானம் தருகிறேன் என்று பிறர் போல் யூஜி மேடை ஏறவில்லை. அவரை விரட்டி விரட்டி ஆர்வலர்கள் பின்தொடர்ந்தாலும் சித்தன் போக்கு சிவன் போக்கு என்று அவர்களுக்கு பிடிபடாமல் பிரயாணம் செய்தபடியே இருந்தார். அவர் ஞானத்தை வியாபாரம் செய்யவில்லை, கூட்டம் கூட்டவில்லை, கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொன்னார். உங்கள் கேள்விகள் எல்லாம் அசல் அல்ல, ஏற்கனவே உங்களிடமுள்ள பதில்களிலிருந்து பிறக்கின்றன என்கிற அதிர்ச்சி பதிலையும் தந்தார். All your questions are born out of the answers you already have என்பது அவர் அடிக்கடி சொல்லும் பதில். பட்டினத்தார் யூஜியின் மொழியை இப்படி பேசுகிறார். ஊனுக்குள் நீ நின்று உலாவுவதை காணாமல் நானன்று நின்று நலமழிந்தேன் பூரணமே. இந்த ஊனுக்குள் உலாவும் அந்த சக்தியை உணர வேண்டுமானால் உடலில் உயிரணு மாற்றம் ஏற்பட வேண்டும். எந்த சாதகமும் முன் தயாரிப்பும் இன்றி பட்டினத்தாருக்கும் யூஜிக்கும் ரமணருக்கும் இந்த மாற்றம் மின்னலடித்து நிகழ்ந்தது. இந்த மாற்றம் அல்லது உடல் புரட்சி, அரசியல் புரட்சி அல்ல, உடல் புரட்சி. இந்த மாற்றம் அல்லது உடல் புரட்சி உங்களின் உயிரணுவில் விதி என எழுதப்பட்டுள்ளது. You are already programmed என்பார் அவர். அது நிகழ உங்களுக்கு அதிர்ஷ்டம் வேண்டும் என்றார் யூஜி. இதை ரமணர் ஒருவரின் பிராரப்தம் என்றார். அப்படி என்றால் யூஜி போன்ற ஞானிகளின் சொல் கேட்பது பயனற்றதா? பயனில்லாமல் இல்லை. ஏற்கனவே சொன்னபடி ஊருக்கு வழி சொல்பவர் உடன் வருவதில்லை, நாம் தான் முயன்று செல்ல வேண்டும். அப்படி ஞான வேட்கையுள்ள மிகச் சிறு கூட்டம் எப்போதும் மனித பிரயாணத்தில் உண்டு. அவர்களுக்காகவே இந்த ஞானிகள் பேசுகிறார்கள். மற்றபடி ஞானம் அடைவது இப்பிறவியிலோ எப்பிறவியிலோ. அதுவரை யூஜியின் சொல் கேட்பதும் அவரின் நினைவுக்கு அஞ்சலி செய்வதும் யாருக்கும் சீடராகாமல் போலி குருக்களிடமிருந்து என்னை அவர் பாதுகாத்ததற்காகவும் நான் ஆற்றும் நன்றி கடன் இந்த காணொலி. நன்றி.